அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த தன்மைகளை நாம் அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதற்கு சுய விளக்கம் தரக்கூடாது என்கிற விஷயத்தை பற்றி நாம் நேற்று பார்த்தோம். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய அந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது, அதில் மூன்று வகைகளை நாம் பார்த்தோம். தௌஹீத் ருபூபியா, உலூஹியா, அஸ்மா வ சிஃபாத் சொன்னோம். அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதற்கு நாம் சுய வியாக்கியானம் கொடுக்கக்கூடாது என்று பார்த்தோம். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அர்ஷில் இருக்கிறான் என்பதை நம்ப வேண்டும், அர்ஷில் இருக்கிறான் என்பதை நாம் நம்ப வேண்டும் என்று நாம் பார்த்தோம். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளோடு இருக்கிறான், இறையச்சம் உள்ள மக்களோடு இருக்கிறான் என்கிற அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக வந்து இருக்கிறான், அங்கேயும் இருக்கிறான், இங்கேயும் இருக்கிறான், எங்கும் இருக்கிறான் அப்படிங்கிற அடிப்படையில் அதை விளங்கிவிடக் கூடாது. அரிசில் இருக்கிறான் என்கிற அந்த அடிப்படைக்கு தோதுவாகத்தான் நாம் விளங்க வேண்டும் என்று நாம் பார்த்தோம். புரியுதா உங்களுக்கு? அரிசி அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் நம்மளோட இருக்க முடியும், அல்லாஹ்வால இருக்க முடியும் அப்படின்னு நாம் நம்பணும். இங்க வந்து அல்லாஹ் நம்ம கூடயே இருக்கிறான் அப்படின்னு நம்பக்கூடாது. அது வந்து இஸ்லாமிய உண்மையான நேர்வழி பெற்ற அஹ்லு சுன்னாவுடைய நிலைப்பாட்டுக்கு மாற்றமானது. அல்லாஹ் அரிசியில தான் இருக்கிறான், அது சந்தேகமே நமக்கு கொள்ளக்கூடாது. சரிங்களா? அல்லாஹ் அரிசியிலும் இருக்கிறான், வேறொரு இடத்திலும் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதுவே என்னது, இணை வைப்பாக அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க என்கிற செய்தியில நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதே போல வந்து அல்லாஹுக்கு சூரத், அல்லாஹுக்கு வந்து உருவம் இருக்கிறதா என்கிற விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் சிம்பிளா. இதை பொறுத்த வரைக்கும் அஹ்லு சுன்னா ஜமாத்துடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், அதுல வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு என்னென்ன தன்மைகளை சொன்னானோ அதை அப்படியே நம்ம நம்பணும். அதுல ஒண்ணுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்கு உருவம் இருப்பதாக சொல்லி இருக்கிறான். சரிங்களா? இதுக்கு நம்ம நிறைய சான்றுகள் நம்ம பார்க்க முடியும். உதாரணமாக வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ் ஹலக ஆதம அலா சூரதி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய சூரத்தில் படைத்தான் என்று ஒரு ஹதீஸ் வருது. தன்னுடைய தோற்றத்தில் படைத்தான் என்று ஹதீஸ் வருது. சரிங்களா? இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தோற்றத்திற்கு ஒப்பாக, சரிங்களா, ஆதமை படைத்திருக்கிறான் என்கிற அந்த கருத்து பட அந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சரிங்களா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து எப்படி விளங்கிடக்கூடாது, அல்லாவை போல அப்படி விளங்கிடக்கூடாது. சரிங்களா? அல்லாவை போல அப்படி விளங்கிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தோற்றம் என்பது வேறு. சரிங்களா? தன்னுடைய தோற்றத்தை போலனா கை கால் இருக்கிற மாதிரி அல்லாஹ் சொல்றான். ஆனா அல்லாஹ் கை கால் இருக்குன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த கை கால் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா கை கால் வச்சதுனால அந்த தோற்றம் ஒப்பாக இருக்கிறது என்பதை போல அல்லாஹ் சொல்றான் சொல்றானே தவிர அல்லாஹ்வுடைய தோற்றத்தை போல ஆதம் நபி இருந்தாங்க அப்படி விளங்கிடக்கூடாது. கை காலு இது மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால தன்னுடைய தோற்றத்தில் படைத்தான் என்கிற என்கிற கருத்தில் சொல்லப்பட்டதை தவிர நம்ம எப்படி விளங்கக்கூடாது, அல்லாஹ்வை போல படைச்சுதான் அப்படி விளங்கக்கூடாது. இது அவங்களுக்கு சின்ன வேறுபாடு இருக்கு. சரியா? அதே போல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு செய்தியில சொல்றாங்க, திர்மிதி ஹதீஸ் வருது, அதானி ரப்பி ஃபி அஹ்சனி சூரத்தின், அல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்கிட்ட வந்தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்கிட்ட வந்தான். சரி, அது கனவுல வந்ததாக வேற ஹதீஸ்ல வரும். ஏன்னா அவங்க சொல்றாங்க எப்படி ஃபி அஹ்சனி சூரத்தின், மிக அழகிய தோற்றத்தில் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பேசுறான், யா முஹம்மத் குல்து லப்பைக ரப்பி வ சஅதைக். சரி, அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவங்கள்ட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து பேசுறான். சரிங்களா? அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க இந்த இடத்துல, அல்லாஹ் வந்து அழகிய தோற்றத்துல என்கிட்ட வந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் நம்ம என்ன செய்ய ஹதீஸ்ல வந்து அல்லாஹ்வுக்கு தோற்றம் இருக்குது என்பதை போல நம்ம பார்க்கிறோம். அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆஹ் நீங்க ஒரு மனிதனை வந்து தாக்குவதா இருந்தா அடிப்பதா இருந்தா அவனுடைய முகத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. அது காரணம் சொல்லும் பொழுது ஃபஇன்னல்லாஹ தஆலா கலக ஆதம அலா சூரத்தி வஜ்ஹிஹி, இப்படியே ஹதீஸ் வரும். அல்லாஹ் ஆதம் நபியை தன்னுடைய முகத்தோற்றத்தின் முகத்தோற்றத்தின் அடிப்படையில் முகத்தோற்றத்திற்கு தோதுவாக தன்னுடைய முகத்தோற்றத்திற்கு தோதுவாக படைத்தான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப முகத்துல அடிப்பதை வந்து அங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை தவிர்த்து கொள்ள சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் ஆதம் நபியை தன்னுடைய முகத்தோற்றத்தின் முகத்தோற்றத்திற்கு தோதுவாக படைத்தான். அப்படி படைத்ததன் காரணமாக நம்ம கண்ணியம் செலுத்துவதற்காக என்ன செய்யக்கூடாது, முகத்தில் அடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அல்லாஹ்வுக்கு உருவமே இல்லைன்னு நீங்க சொல்றாங்களே, அப்ப இல்லைன்னு சொன்னோம்னா இவ்வளவு பெரிய ஹதீஸ்கள் வருதா இல்லையா, வசனங்கள் வருதா இல்லையா? புரியுதா உங்களுக்கு? இப்ப தெளிவாக நமக்கு பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, அதாவது என்னன்னு சொன்னா, நாளைக்கு இன்னைக்கு வந்து நீங்க வந்து பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி அன்று சஹாபாக்கள் ரசூலா சொல்றாங்க, பௌர்ணமி நீங்க எப்படி பாக்குறீங்க, ஏதாவது உங்களுக்கு தடை இருக்குதா, சிரமம் இருக்குதா, முழுசாக நீங்க வந்து நிலவை பார்க்க முடியுதா இல்லையா? அது மாதிரி நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கடைசியில வந்து சுவர்க்கவாசிகளுக்கு கடைசி தரஜா, கடைசி அந்தஸ்து அல்லாஹ் கேட்பான், எல்லாத்தையும் கொடுத்துருவான். கொடுத்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சிருவாங்க. கடைசி அல்லாஹ் கேட்பான், இன்னும் உங்களுக்கு ஏதாவது வேணுமா, இருக்குதா, மீதம் இருக்கான்னு கேட்பான். இல்ல எதுவுமே இல்ல, எல்லாமே என்னை கொடுத்துட்ட சொல்லும் பொழுது, இல்ல ஒரு பெரிய நியாமத்து உண்டு, பெரிய அருள், உங்களுக்கு அருள் கொடை உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். கடைசியில மக்கள் என்னன்னு கேட்கும் பொழுது தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்துவான். முதல்ல வந்து வேற தோட்டத்துல வருவான்னு வரும் ஹதீஸ்ல, மக்கள் வந்து மறந்துடுவாங்க. அப்புறம் உண்மையான தோட்டத்துல வருவான். அப்படி மக்கள் அதை அப்படியே நம்பி அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை பார்த்து கொண்டே இருப்பார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க அந்த ஹதீஸ்ல, அல்லாஹ் பார்த்துக்கிட்டு அப்படியே பல வருஷம் நின்றுவாங்க சோனவாசிகள். மலக்குமார் கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவான், இவங்களை புடிச்சிட்டு போய் சுவர்க்கத்துல விடுங்கன்னு சொல்லுவான். மலக்குமார்கள் வந்து அவங்கள பிடிப்பாங்க, பிடிச்சி இழுப்பாங்க. அவங்க ஈமானுடைய பலத்தின் காரணமா சுபஹானல்லாஹ் மலக்குமார்களால் கூட இழுக்க முடியாது. அந்த கூட்டத்துல அல்லாஹ் நம்மளை சேர்க்கணும், சரிங்களா? அப்ப வந்து அல்லாஹ் சொல்லுவான், சரி இவங்களை இழுக்க முடியலையா, சுவர்க்கத்தை இழுத்து வந்து இவங்க இடத்துல வச்சிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். ஹதீஸ்ல தெளிவா வருது, புகார்ல ஹதீஸ் வருது. அப்ப அவ்வளவு தூரம் அல்லாஹ்வை பார்த்து கொண்டே இருக்கிறாங்கன்னா பல வருஷ காலமாக உருவம் இல்லாம பார்க்க முடியுமா? சரிங்களா? அப்ப வந்து தெளிவாக நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு மார்க்கத்துல, ரப்புக்கு வந்து உருவம் இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படி சொல்வதன் மூலமாக ரப்புக்கு இணை வச்சுட்டாங்க, உருவப்படுத்திட்டாங்க, அப்படி கிடையாது. ஏன் அப்படி நம்ம படுத்தல. உருவம் இருக்குன்னு சொன்னா எப்படி நம்ம நம்புறோம்? அதாவது அந்த சூரத், அந்த வடிவம் நமக்கு தெரியாது, சரிங்களா? அல்லாஹ்வுக்கு எப்படிப்பட்ட தோற்றம் இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட தோற்றம் அல்லாஹ்வுக்கு இருக்கும். எப்படி நம்ம வர்ணிக்க முடியாது. முஜஸ்ஸிமாக்கள்னு ஒரு கூட்டம் வந்தாங்க, அவங்களாம் என்ன பண்ணாங்க, அல்லாஹ்வுக்கு வந்து இப்படி இப்படி இருக்குன்னு வடிவம் கொடுத்தாங்க. உருவத்தை வந்து வடிவமா அதாவது உதாரணமா சொன்னாங்க. அப்படி நம்ம சொல்ல முடியாது, அப்படி நம்ம சொல்லல, சரிங்களா? என்ன முடிச்ச கேளுங்க. என்ன அப்ப வந்து அந்த தசிமாக்கள் சொல்லக்கூடிய என்ன பண்ணாங்கன்னா, சில கூட்டம் வழிகட்ட கூட்டம் வந்தா அல்லாஹ் உருவம் இருக்குன்னா இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு உருவத்துக்கு உதாரணம் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்க கூடாது. பல தத்ரீபுல் அம்சம், அல்லாஹ் உதாரணம் சொல்லாதீங்க. இன்னல்லாஹ் யஅலமு அன்தும் லா தஅலமூன், நீங்க அறிந்தவங்க இல்லை, அல்லாஹ் தான் அறிந்தவன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இப்படியா நம்ம பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு என்ன செய்யறோம், இருக்கிற ஆற்றல் அப்படி நம்ம கொடுக்குறோம். அதுல எந்த ஒரு கூடுதல் குறையும் நம்ம வைக்கக்கூடாது. கூட்டி அது அப்படித்தான் இருக்கும் இப்படித்தான் இருக்கும் அதையும் சொல்லக்கூடாது. உன்னை குறைச்சி அல்லாஹ்வுடைய ஆற்றல் சொல்லப்பட்டதை ஒன்றை குறைத்தும் நம்ம என்ன செய்ய முடியாது, விட்டு விடவும் முடியாது. அதை அப்படியே நம்ம நம்ப உண்மையான ஈமானாக இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? சில நேரங்களில் நமக்கு வந்து தெரியாது எப்படி இருக்கும், அப்படி இருக்குமா, இப்படி இருக்கும், நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் சொல்லிட்டா நம்புறோம், எல்லாமே மறைவானதான் நம்புறோம். மலக்குமார்ல நம்ம என்ன யோசிச்சு பார்க்க முடியுமா? மலக்குமார் அல்லாஹ் சொல்றான் ஒளியால படைச்சு நம்ம அங்க போய் பார்த்தாதான் அதை வந்து முழுமையா அறிந்து கொள்ள முடியும். அப்ப அகத்தை நம்ம அங்க போய் பார்த்தாதான் அதை வந்து முழுமையா அறிந்து கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ்வால படைக்கப்பட்ட படைப்பினத்தையே நம்ம முழுசா அறிந்து கொள்ள முடியாதுன்னா ரப்ப அறி முழுசா அறிய முடியுமா? ரப்ப இருக்கிறான் வைக்கிறான் எல்லாத்தையும் அறிய முடியும். ரப்ப வந்து முழுசா நம்ம என்ன செய்ய பார்க்க முடியாது, அறிய முடியாது. மூசா நபி என்ன கேட்டாங்க? இன்னி ஆஹ் அராணி எனக்குன்னு சொன்னாங்க. காலன் தந்து, நீ என்னை பார்க்க முடியாது, நான் வந்து இப்போ மலையின் மீது என்னுடைய பிரகாசத்தை வெளிப்படுத்துறேன். சரியா? மலை வந்து அப்படியே உறுதியாக இருந்துச்சுன்னா நீங்க என்னை பார்ப்ப. ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு ஜஅலஹு லில் ஜபலி தக்கவு. அல்லாஹ் அந்த பிரகாசத்தை வெளிப்படுத்தின உடனே அது அப்படி மலையே சுக்குநூறா போயிடுச்சு. மூசா நபி வழி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இப்ப மறுமையில சுவர்க்கவாசிகளுக்கு வந்து சுவர்க்கத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு அங்க ஒரு இன்பத்தை பெற்றுட்டு அங்க ஒரு பக்குவத்தை பெற்றுட்டு இந்த இயற்கையாக வந்து மனுஷன் வந்து உலகத்துல இருக்கிற உடம்ப வச்சு அதுவும் சுவர்க்கமும் வேற. சுவர்க்கத்துல பசி இருக்காது. பசி வந்தா அது ஏப்பா அந்த செமிக்கிறதெல்லாம் ஏப்பத்திலேயே போயிடும். வேர்வை வேர்வையிலேயே வந்து அவங்களுடைய கழிவுலாம் போயிடும். அவங்க அழகு கூடிக்கிட்டே இருக்கும். சுவர்க்கவாசிகளுக்கு வயசு ஒரே மாதிரியே தான் இருக்கும், கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது. வாலிபத்துல எப்படி வந்து சுவர்க்கவாசிகளுடைய தன்மையே வேற மாதிரி மாறிடும். அப்படி எல்லாம் மாறுற பின்னால கடைசியா தான் அல்லாஹ் பார்க்க முடியும் சுவர்க்கவாசிகளுக்கு. அப்படின்னா அல்லாஹ் நம்ம கற்பனையே பண்ண முடியாது. அப்ப கற்பனைக்கு நம்ம போகக்கூடாது. இருக்கிறத அப்படி நம்புறோம். அல்லாஹ்க்கு உருவம் இருக்குதான் இருக்கு நம்புறோம். கை இருக்கு காது இருக்குன்னு சொன்னா நம்புறோம். ஏன்னா அல்லாஹ்க்கு உருவம் இல்லை அப்படி சொன்னா பெரிய குத்தம்னா அல்லாஹ் வந்து தனக்கு உருவம் இல்லாததை வந்து உதாரணமா சொல்லுவானா? தனக்கு தகுதி இல்லாததை அல்லாஹ் உதாரணம் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். அல்லாஹ் வந்து தகுதி உள்ளதான் உதாரணம் சொல்லுவான். இப்ப அந்த அடிப்படை நம்ம என்ன செய்யறோம்? அப்படி நம்ம நம்புறோம். சரிங்களா? இது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, இந்த சூஃபிச சிந்தனை கொண்டவங்க இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு மக்களை மார்க்கத்தின் பேரை வழிகெடுக்கக்கூடியவங்க, அல்லாஹ் அரிசில மட்டும்தான் இருக்கிறான் நம்பிட்டா வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் தன்ட்ட வந்துட்டான் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது முடியாது. அல்லாஹ் அரிசில மட்டும்தான் இருக்கிறான் நம்பிட்டோம்னா அல்லாஹ் தன்ட்ட வந்துட்டான், நாங்க மெய்நிலை கண்டுட்டோம். மெய்நிலை என்னது? அல்லாஹ் என்கிட்ட வந்துட்டானா, அல்லாஹ்வை நான் அடைஞ்சிட்டோம், எங்களுக்கு வந்து உறுதி வந்துருச்சு, நாங்க அல்லாஹ் வணங்க மாட்டோம். உமக்கு உறுதி வரும் வரை ரப் உமது ரப்பை வணங்குகிறான் அல்லாஹ் சொல்றான். அந்த உறுதினா என்ன? உறுதின்னு சொன்னா அந்த இடத்துல வந்து மவுத்து, மவுத்துக்கு வேற இடத்துல அந்த அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? யக்கீன்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. யக்கீனானது உறுதியானது. மரணம் என்பது உறுதியானது, யாருக்கும் சந்தேகம் இருக்கா? அதனால அதற்கு உறுதின்னு அர்த்தம் பேர். மர மரணத்திற்கு உறுதின்னு ஏன் பேர் வந்துச்சு? மரணத்தை யாரோ சந்தேகிப்பாங்க, மரணம் தான் வராதுன்னு யாரும் சொல்ல முடியுமா? யார் எவ்வளவு பெரிய மெத்தம் படிச்ச மேதையா இருந்தாலும் சொல்ல முடியாது. அப்பதான் அதனால தான் அந்த உறுதியாக வர்றதுனாலதான் மௌத்துக்கு உறுதின்னு ஒரு பேர். சரிங்களா? அதனால அங்க வந்து மௌத்தை தான் சொல்லப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தொழுதாங்களா இல்லையா? மயக்கம் போட்டு கிடக்குறாங்க கடைசி மூணு நாள் எழுந்தவனே போவாங்க பள்ளிக்கு. ரசூலுல்லாவுக்கே அந்த உறுதி வரல, உனக்கு வந்துருச்சா? சஹாபாக்களுக்கே உறுதி வரல, வந்துருச்சா? சஹாபாக்கள் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சமயத்துல நம்ம கேட்ட ஹதீஸ் தான். ஒரு சஹாபி என்ன செய்வாரு, நாஃபக ஹந்தலான்ட்டு ஒடியாருவார். ஹந்தலான்னு சொல்லிட்டு சஹாபி ஒடியாருவார். நான் முனாஃபிக் ஆயிட்டேன், நயவஞ்சகன் ஆயிட்டேன், என்னன்னு காரணம் கேட்கும் பொழுது, அதாவது நீங்க வந்து ரசூலுல்லாஹ் சபையில இருக்கும் பொழுது எங்களுக்கு வந்து சுவர்க்கத்தை நரகத்தை பார்க்குற மாதிரி அப்படி ஃபீலிங்கா இருக்கு. சபையை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் குடும்ப வாழ்க்கையில வியாபாரத்துல போகும்பொழுது உள்ள மாறுது. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் சொன்னாங்க, ஆமா எனக்கு அப்படித்தான் இருக்குண்ணா. அபூபக்கர் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால உலகத்திலே ஃபர்ஸ்ட் பெஸ்ட் அவளே யாரு, அவளே யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஈமான் தான் எல்லாத்தையும் விட பெருசு. அவங்களே ஆமான்னு சொன்னாங்க, எனக்கு அப்படித்தான் இருக்குண்ணா. இவங்க என்ன சொல்றாங்க, எந்த உலக சிந்தனையும் வராம நான் அப்படியே நான் கட்டுப்படுத்தி அல்லாஹ் எனக்குள்ள வர வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா இது வேடிக்கையா இல்லையா? சஹாபாக்கள் அப்படி சொன்னாங்களா? ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு திக்ர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா? அப்படி ஏதாவது நம்ம பார்க்கிறோமா? தனக்கு நம்ம கூட்டத்தை சேர்த்தாங்களா? இல்ல. இப்ப அல்லாஹ் அரிசில மட்டும்தான் இருக்கிறான் நம்ம சொல்லாம போயிட்டோம்னா இவங்க சொல்ற சித்தாந்தத்துக்கு அது துணையாயிடும். அதே மாதிரி வந்து அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னு ஏன் சொல்றாங்க? உருவம் இல்லைன்னா தான் தான் என்ன செய்ய முடியும், உள்ள வந்து புக முடியும் அப்படிதானே சொல்றாங்க. உருவம் இல்லாம இருந்தா புகுந்துரும், அல்லாஹ் எவ்வளவு வந்துட்டான் என்பதை போல அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஹதீஸை கூட சொல்லுவாங்க. என்ன ஹதீஸு? அதாவது ஒரு அடியான் என் பக்கம் நெருங்குவதற்கு மிக தகுதியான ஒன்று அவனுக்கு நான் கடமையாக்கியது, அவனுக்கு கடமையாக்கியதை கொண்டு அவன் என்கிட்ட நெருங்குறான். இன்னும் கூடுதலாக உபரியான அமலை செய்ய செய்ய, கடமை மட்டும் இல்லாம உபரியான அமலை செய்ய செய்ய என் அடியான் என் பக்கம் நெருங்கி வந்துடுறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நான் நான் பார்க்கும் பார்வை, அவன் பார்க்கும் பார்வையை நான் மாறிடுறேன், அவனுடைய அவன் பிடிக்கும் கையாக நான் மா நான் மாறிடுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவன் பார்க்கும் பார்வையாக, அவன் நடக்கும் காலாக, அவன் பற்றி பிடிக்கும் கையாக நான் மாறிவிடுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப பாருங்க, இது அல்லாஹ் வந்துடுவான் மனுஷன் தான் அப்படின்னா அந்த அது அது ஓமையா சொல்லப்பட்டது, நேரடியா எடுத்துக்கிடுவாங்க. எந்த சஹாபாக்கள் அப்படி எடுத்துக்கிட்டு எனக்கு அல்லாஹ் வந்துட்டான்னு சொன்னாங்களா?
எந்த இமாம்களா சொன்னாங்களா? அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்களா? ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்களா? யாரும் சொல்லலை. இப்ப மக்களை ஏமாற்றக்கூடாது. அப்ப அக்கீதா நமக்கு தெளிவா இருந்தா தான் இது போன்ற வழிகேட்டில் நம்ம போக மாட்டோம். இன்னைக்கு அல்லாஹ் பத்தியும் பேசிக்கான அந்த அக்கீதா நமக்கு மக்களுக்கு தெரியல. அல்லாஹ் அரிசில மட்டும்தான் இருக்கா நம்பணும் தெரியல. நிறைய உலமாக்களை பார்க்கிறோம். நிறைய உலமாக்கள் அல்லாஹ் வந்து கல்லால இருக்கான் அப்படின்னா ரைமிங்கா இருக்கிறதுனால என்னென்னமோ சொல்றோம். உலக அப்ப இப்படி உதாரணங்கள்லாம் சொல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோம். அப்ப வந்து அது வந்து எப்படி கொண்டு போய் விட்டுரும்? மனுஷன்ட்டு அல்லாஹ் வந்துட்டான் அப்படின்னு நம்பி இணை வைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை போய் விட்டுரும். இப்ப அல்லாஹ் பத்தியான சொல்லப்பட்ட முறையான அம்சங்கள் நம்ம படிக்கணும். அது கட்டாயமா இருக்கு. சொன்னது வந்து ஓரளவுக்கு நம்ம சொல்லி இருக்கிறோம். இன்னும் கூடுதலாக நம்ம படிக்க படிக்க தான் என்ன செய்யும், பல விஷயங்கள் நமக்கு விளங்கும். இது ஒரு பேசிக், ஒரு விதை மாதிரி தான், விதையை தூவுறதான். இதை நம்ம உள்ள ஆழமா பதிய வச்சு எப்படி விதைக்கு தின தினமும் தண்ணி ஊத்துனா தான் அது வந்து வளருமோ, அதே மாதிரி கிடைச்ச கல்வியை டெய்லி பாதுகாக்கணும். பாதுகாக்க பாதுகாக்கத்தான் மற்ற மற்ற செய்தியை கேட்கணும், விளக்கு சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்பதான் கல்வி வளரும். இல்லைன்னா அமைங்கிரும். விதையை தண்ணி ஊத்தாம விட்டா எப்படி போயிடும்? அது மாதிரி தான் கல்வி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரி, புரியுதா உங்களுக்கு? அப்ப வந்து சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். சந்தேகம் இருந்தால் நம்ம கேட்டு தெளிவுபட்டுக் கொள்ளணும். கூடுதலாக நம்ம என்ன செய்யணும், மற்ற மற்ற நாட்கள்ல கல்வியை தேடி நம்ம ஆர்வப்பட்டு கல்வியை கற்றுக்கொள்ளணும். இது மாதிரி கல்வி சபைகள், அக்கீதா சம்பந்தப்பட்ட சபைகள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டா அதை கட்டாயமாக நீங்க என்ன செய்யணும், கடைபிடிக்கணும். சரிங்களா? ஆஹ் ஏற்கனவே அக்கீதாவை பற்றி கேள்விப்பட்டோம். ரெண்டு பேரை தவிர யாரும் வரலன்னு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஏன்னா இதனோட முக்கியத்துவம் விளங்கணும். இது வந்து ஒரு பயான் மாதிரி உட்காந்து ரசிச்சு சிரிக்க வச்சு அவர் ஒரு அப்படி கொண்டு போறதுக்கு நம்ம நோக்கம் கிடையாது. அப்படி பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா எத்தனையோ அரசியல்வாதி பேச்சை கேட்டாலே போதும், நம்ம நல்லா ஜோக்கு நல்லா அடிப்பாங்க. அது நமக்கு தேவை கிடையாது. நமக்கு தேவை கல்வி. கல்வி அமைப்பு இப்படித்தான் இருக்கும். சில நேரங்கள்ல வந்து மந்தமா இருக்கும், அது அப்படிதான் புரியாம இருக்கும். அது ஆர்வப்பட்டு நம்ம வந்தா தான், அதனுடைய ருசியை நம்ம புரிஞ்சாதான் நம்ம அந்த கல்வி வகுப்பை நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம பற்றி பிடிப்போம். நீங்க வரப்புல உலமாக்கூடிய இதை நீங்க பாருங்களேன், ஒரு வார்த்தை ரெண்டு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை அரை மணி நேரம் நடத்துவாங்க. மதீனா நடத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க. ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை தான் இருக்கும். திரும்ப திரும்ப அதை அந்த விளக்கம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சொல்ல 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 உன்னோட ஒண்ணு உன்னோட ஒண்ணு சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா கல்வி அதுல சின்ன சின்ன வார்த்தைகள்ல கல்வி கூடும். அதெல்லாம் சேர்த்து வச்சு கல்வி. சரி, நான் சும்மா ரசிச்சுட்டு போறது கல்வி கிடையாது. முறையாக ருசிக்கணும், அதை ஒவ்வொன்றாக எடுத்துக்கொள்ளணும், அதான் கல்வி. சரிங்களா? இப்போ கல்வி வகுப்பை பயன்படுத்துங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை புரிந்து கொண்டு, இஸ்லாமிய கொள்கையை அல்லாஹ்வை சரியாக புரிந்து கொண்டு பிற மக்களுக்கு சொல்லக்கூடிய நன்மக்களாக ஆவதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.